அவர்களிடங்களை எவ்வாறு விரும்புகிறீர்கள் ஐயா? பள்ளி நிர்வாக. நூறு கற்கள் ஒரு மூடிய அறையில் வையுங்கள். பின்னர் விண்ணப்பதாரர்களை உள்ளே அனுப்பி கதவை மூடுங்கள். அவர்களை தனியாக விட்டு சில மணி நேரத்திற்கு பிறகு நேரில் பாருங்கள் மற்றும் சூழ்நிலையை பகுப்பாய்வு செய்யுங்கள். மேலாளர் தேர்வு யுக்தி அறிந்து கொள்ள திறமைசாலி ஆவலுடன் காத்திருக்கிறார். நீங்கள் பயன்பெற இங்கே நம்ம சிக்கல். ஒன்று, உங்களை செங்கற்களை கணக்கிடுகிறார்களேயானால் அவர்களை கணக்கு பிரிவில் வை. ரெண்டு, அவர்களிடம் மீண்டும் செங்கற்களை கணக்கிடுகிறார்களேயானால் அவர்களை தணிக்கையில் வை. மூணு, அவங்களோட மொத்த அறையையும் கற்களால் குலைத்துவிட்டால் அவர்களை இன்ஜினியரிங் பிரிவில் அமர்த்துங்கள். அந்த திணர்களை சிற்ற நீங்கள் உத்தரவிட்டிருந்தால் அவர்களை திட்டமிடலில் விடுங்கள். ஐந்து, அவர்களை ஷார்களை ஒருவருக்கொருவர் எரிந்து கொண்டிருந்தால் அவர்களை நடவடிக்கைகளில் விடுங்கள். ஆறு, அவர்களை தூங்கிக் கொண்டிருந்தால் அவர்களை பாதுகாப்பில் விடுங்கள். செய்தி அவர்கள் சேர்த்து தூண்டுகளை உடைத்து முற்றிங்க இன்னும் அவர்கள் சோம்பல் போட்டிருந்தால் அவர்களை மனித வள பத்தியில் வச்சும் விட்சன். ஒன்பது, அவர்கள் வந்து பல்வேறு இணைந்து பார்க்கிற முறைகளை முயற்சித்து வந்ததாக கூறினாலும் ஒரு செங்கல் கூட நகராத பட்சத்தில் அவர்களை விற்பனையில் வச்சு விட்சன். பத்து, அவர்கள் உள்ள அன்றைய தின வேலை நேரம் முடிந்துவிட்டு சென்றிருந்தால் அவர்களை சந்தைப்படுத்தலில் வச்சு விட்சன். பதினொன்று, அவர்கள் பொறுக்கிறார்கள் சார் அவர்களை ஊக்குவிப்பு திட்டமிடலில் வையுங்கள். பன்னிரண்டு, அவர்கள் ஒருவருடன் ஒருவர் பேசிக் கொண்டு கொண்டிருக்கிறார்கள், ஆனால் ஒரு குறிப்பும் தொடங்கப்படவில்லை என்றால் அவர்களை வாழ்த்தி மேல்மட்ட மேலாண்மையில் வையுங்கள்.